சார், சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சிட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது. எல்லாரும் எதிர்பார்க்கறதை நான் செய்ய மாட்டேன். நான் செய்ய போறது என்னன்னு யாரும் எதிர்பார்க்க விடவும் மாட்டேன்.
புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினைச்சீங்களா? ஃபயர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. பல இணையதளத்தில் இருக்கும் அனைத்து உறவுகளையும் விழித்தவனாக உங்களுக்கு தெரியும், இந்த காலத்திலே கடும் ட்ரெண்டிங்கில் போய்கொண்டிருக்கிறது தான் ஆத்திப் அஸ்லத்திலே சர்ச்சைக்குரிய விஷயங்கள். ஆத்திப் அஸ்லம் பேர் தாங்கி முஸ்லீமாக இருந்து கொண்டு உங்களுக்கு தெரியும், அல்லாவையும் ரசூலையும் இழுத்து கொண்டு மரணித்த உறவுகளில் பேர்களையும் சொல்லிக்கொண்டு இந்த உலகத்தில் இளம் சமுதாயத்தினர், இளைஞர்கள், எதிர்கால உலமாக்கள், காபிசியல் காபில்களில் மானத்துகளை விளையாடி கொண்டு இளம் பிள்ளைகளை காட்டி பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் பிச்சைக்காரன் தான் ஆத்திப் அஸ்லம். அது யாராலையும் மறக்க முடியாத உண்மைகளும் யதார்த்தங்களும். வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆத்திப் அஸ்லம் நல்ல மனிதர், நல்லது செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்று. யாருக்கும் அந்த வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கும் அவரோடு கூடி பழகினவர்களுக்கும் அவரை உள்ளுக்குள்ளே இருந்து சரியாக நெருக்கமாக அவரை ஒவ்வொரு அணு அணுவாக அவரை தேடி பார்த்தவர்களுக்கும் அவரை ஏற்று தெரிஞ்சவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் எப்படிப்பட்ட வைரஸ் கிருமி, அவர் எப்படிப்பட்ட புல்லுருவி, எப்படிப்பட்ட திருடர்கள் என்றது தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தெரியாதவர்கள் வெளியிலிருந்து ஓ ஆத்திப் அஸ்லம் மாஷா அல்லாஹ் மதரசாவை கற்றார், பள்ளியை கற்றார், மாணவர்களுக்கு அது செய்கிறார், இளைஞர்களுக்கு இது செய்கிறார் என்று எல்லோரும் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். அன்பான உறவுகளே, அது இல்லை உண்மை. உண்மைகளை தேடி பாருங்கள். ஏன் ஆத்திப் அஸ்லம் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தார்? நன்மை என்று ஒரு சைட்டில் இருந்தாலும் இதை வச்சுத்தான் அவர் தொழில் செய்ய முடியும், இதை வச்சுத்தான் புழப்பு நடத்த முடியும், இதை வச்சுத்தான் செய்ய முடியும். அதால் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தார். ஏன் ஆத்திப் அஸ்லத்துக்கு உதவி செய்கிற உறவுகளுக்கு மட்டும் அவர் பேசினலாக போட முடியாதா? இல்லை, ஃபேஸ்புக்கில் போட்டு இப்படி மீடியாக்களில் போட்டால் தான் மற்றவர்கள் 4 பேர் உதவி செய்வார்கள், அதில் தெரிஞ்சும் தெரியாமலும் கொள்ளையடிக்க முடியும் என்று. அன்பான உறவுகளே, இவர் வந்துகிட்டு ஆத்திப் அஸ்லம் என்பவரை நாங்கள் 4-5 வருடங்களுக்கு முன்பே அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அந்த கொள்கைகள், அவருடைய களவுகள், பொய்யல், பித்திலாட்டம், பேர் புகழுக்காக வேண்டி தடமாறுறது, சமூகத்தை காட்டி கொடுக்கிறது, கூட்டி கொடுக்கிறது, சமூகத்துக்கு எவ்வளவு கூத்தெல்லாம் காட்டினார். கோத்தாட ஆட்சி காலத்தில் முஸ்லிம்களுக்கு ஏசினார், முஸ்லிம்களுக்கு அப்படி என்றார், இப்படி என்றார், அதென்றார், இதென்றார். கடைசியில் அல்லாஹ் இஸ்லாத்தை விட்டு நான் மாறுவேன், முஸ்லிம்கள் என்ன அப்படி செய்கிறார்கள் என்று ஒரு ஈமானுக்கு ஒரு கொள்கை இல்லாத ஒரு முஸ்லீமாக, பேர் தாங்கி முஸ்லீமாக இருந்தவர் தான் ஆத்திப் அஸ்லம். ஆத்திப் அஸ்லம் அவர்களே, உங்கள்கிட்ட நாங்கள் அன்பாக வேண்டுகிற வேண்டுகோள் என்னென்றால், ஏன் இளம் பிள்ளைகள்ல மானத்தில் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்? அதுகள் வளர்ந்து வரக்கூடிய காபில்களாக, காபிஷிகளாக இந்த உலகத்தில், இந்த சமூகத்தில், இந்த மக்களுக்காக ஒரு சிறந்த ஆலிமுகளாக வரக்கூடிய உறவுகள், அவர்கள மானத்தில் ஏன் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள்? அவர்களை பேஸ்புக்கில் போட்டு போட்டோக்களை எடுத்து குளிக்க போறத்திலிருந்து, பீகுந்திரத்திலிருந்து, பாத்ரூம் போறத்திலிருந்து, சாப்பிட்றதிலிருந்து, அவர்களுக்கு ஒரு கோழி துண்டு கொடுக்கத்திலிருந்து, அவர்களுக்கு ஒரு ஜூஸ் கொடுக்கத்திலிருந்து ஏன் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் இதை வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? அவர்கள் அவர்களை தன்மானத்தை இழந்து மடிப்பிச்சை கேட்பது போல் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாத பாலவர்களை கொண்டாந்து வச்சு மக்களுக்கு முன்னால் காட்டி நீங்கள் உங்களோட புழப்ப நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அறிவில்லாத மனுஷந்தலையும் மாட்டு மூளையும் படைச்ச புத்தி இல்லாத மாட்டு மடைய ஆத்திப் அஸ்லம் அவர்களே, நீங்கள் உங்களோட சமூக சேவையை செய்யுங்கள், பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளைகள் எதிர்காலத்துல 20 வயதாகி 25 வயதாகி ஒரு இளைஞனாகி ஒரு நல்ல ஒரு துறையில இருக்கக்குள்ள அவன் வீடியோக்களை அவன் எதிர்காலத்துல பார்க்கக்குள்ள அவனுக்கே கேவலப்படுவான், அவனே கேவலப்படுவான். ஏன் இப்படி நம்மளை ஒரு ஜூஸ் தந்ததை கூட வீடியோவில் போட்டிருக்கிறார்கள், நம்ம அந்த அளவுக்கு ஒரு இதா இருந்திருக்க மாண்டு. அதே போல அந்த ஊர்களில் இருக்கவர்கள், அந்த பிள்ளைகள்ல தாய்மார்கள், தகப்பன், அந்த பிள்ளைகள்ல உறவுகள், அந்த பிள்ளைகளை சுத்தி இருக்கவர்கள், அந்த ஊர்களில் ஓ உங்களோட மகனும் வந்துகிட்டு ஒரு ஜூசிக்கு போய் நிக்க தன்மானத்தை இழந்து நிற்கிறார்கள். நீங்கள் குடுக்கு இழிவு ஏன் வீடியோ பண்ணி போடுறீர்கள்? பிள்ளைகளை ஏன் வீடியோ பண்ணி பண்ணி போடுறீர்கள்? அந்த பிள்ளைகளுக்கான எதிர்காலம் இல்லையா? அந்த பிள்ளைகள ஊர்கள்ல 4 பேர் அவர்களை கேட்கிற இல்லையா? இப்ப எத்தனை பிள்ளைகள தாயிட்டையும் தகப்பனிட்டையும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள், ஏன் உங்களோட பிள்ளைக்கு ஒரு ஜூஸ் இல்லையா, உங்களோட பிள்ளைக்கு ஒரு பால் இல்லையா, உங்களோட பிள்ளைக்கு ஏன் சாப்பாடு இல்லையா, உங்களோட பிள்ளைக்கு என்ன ஜுப்பா இல்லையா, உங்களோட பிள்ளைக்கு சாரின் இல்லையா? ஒரு தாய் தகப்பன் ஒரு பிள்ளைக்கு சாரின் ஜுப்பா வேண்டி கொடுக்க வசதி இழந்தா இருக்கிறார்கள். அனாதைகளுக்கு செய்யலாம், அது செய்வதையும் ஏண்டா வாப்பா போடுறா? உனக்கு காசு தந்தவனுக்கு நீ அதை பேசினலா வீடியோவா போடன். ஏன் சோசியல் மீடியாக்குள்ள போட்டு எங்கட சமூகத்தில மானத்தையும் போக்காட்டி, எங்கட பிள்ளைகள மானத்தையும் போக்காட்டி, எதிர்கால இளைஞர்கள மானத்தையும் போக்காட்டி கொண்டிருக்கா? மனுஷந்தலையும் மாட்டு மூளையும் படைச்ச ஆத்திப் அஸ்லம் அவர்களை இதை நிறுத்த வேண்டும். அதே போல இந்த மதரசாவில் இருக்க உலமாக்கள், இந்த மதரசாவில் இருக்க கைக்கூலியல் நிர்வாகத்தினர் இருக்கிறார்கள் ஆத்திப் அஸ்லத்தில கைக்கூலியல் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த ஊர்ல மானம் போய்கொண்டிருக்கி இந்த சமூக சேவை என்ற அடிப்படையில ஊடு ஊடாக நாடு நாடாக சோசியல் மீடியாவில் இவன் பிச்செடுத்து கொண்டிருக்காதுன்றதை நீங்க விளங்கிக் கொள்ளவில்லையா?
உங்களுக்கு ஆத்திப் அஸ்லத்தை வச்சு காரியத்தை முடிக்கிறதுக்காக வேண்டி எங்கட முஸ்லிம் சமுதாயத்தை ஒரு கேவலப்படுத்தி கொண்டிருக்கான்ன்றது உங்களுக்கு விளங்கவில்லையா? நீங்கள் ஆத்திப் அஸ்லத்தை போல ஒரு கைக்கூலியல் முட்டாள்கள். அதே போல இந்த நிர்வாகம், இந்த ஊர்ல இருக்க நிர்வாகம் தான் ஒரு முதுகெலும்பு இல்லாத முட்டாள் நிர்வாகமாக இருந்து கொண்டிருந்தால் இந்த ஊர்ல இருக்க மக்களுக்கு ரோஷம் பாறை இல்லையா? உணர்வு இல்லையா? உங்களுக்கு சமூக சேவை என்ற அடிப்படையில சோசியல் மீடியாவில் இந்த ஊரையும் இந்த பள்ளியையும் மக்களையும் அந்த இளைஞர்களையும் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது உங்களுக்கு அறிவங்கது இல்லையா? இவன் தான் கொழும்புல அடிச்சு விரட்டி கொழும்புல பிச்சை எடுக்கலாண்டு போட்டு விரட்டி அனுப்பிட்டான்றதுக்காக வேண்டி சோசியல் மீடியாக்குள்ள வந்து இந்த மதுரிசாவை காட்டி உங்களோட மர்ஃபம் மௌத்தனாக்களுக்கான நன்மையை தேடுங்கள், அதை தேடுங்கள், இதை தேடுங்கள் என்று எவ்வளவு கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறான் நம்முடைய சமுதாயத்தை. எத்தனையோ மதுரிசாக்கள்ல கோடிக்கணக்கான வேலைகள் நடக்குது, பள்ளிவாசல்ல நடக்குது, ஸ்கூல்ல நடக்குது, எல்லாம் நடக்குது, நடக்காம இருக்குல்ல, எல்லா ஊர்லயும் எல்லாம் நடக்குது. ஆனா வெறுட்ட போறது மட்டும்தான் சோசியல் மீடியாவில பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறது, கேவலமாக இருக்கு. அதால மனுஷன் தலையும் மாட்டு மூளையும் படைச்ச ஆத்திப் அஸ்லத்துட்டு நீ ஒன்று சேவையை செய், சோசியல் மீடியாவில போட்டு எங்களுடைய சமூகத்தை கேவலப்படுத்த வேண்டாம். நிர்வாகம் தான் முட்டாளாக இருந்தாலும், அந்த மஹல்லாவாசிகள் தான் முட்டாளாக இருந்தாலும், அந்த ஊர் மக்கள் கொஞ்சம் புத்திஜீவிகளாக, அந்த ஊர்ல யாரும் புத்திஜீவிகள் இல்லையா? இந்த முட்டாளை அடிச்சு விரட்டி இந்த ஒழுங்கான முறைக்கு இந்த இதை செய்வதற்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடியது நடக்குது. ஒரு மரத்திலேருந்து இலையொன்று உதிர்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டமே. இதை செய்யக்கூடிய எனக்கு கூலியை தரக்கூடியவனும் அல்லாஹ். இதை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்க துவா செஞ்சுக்கோங்க, கட்டாயமா எனக்கும் சேர்த்து துவா கேட்டுக்கோங்க.
இல்லடா, நான் அல்லாஹ்வை நம்ப மாட்டேன்டா, பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இருக்க போற வார காலத்துல உண்மைக்குண்டா. அப்ப வந்துட்டு என்னத்தடா புடுங்குவீங்க? என்னத்தடா புடு? சத்தியமாடா, நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா. படைச்ச ரப்ப பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இஸ்லாம் மார்க்கத்தை பிலீவ் பண்ண மாட்டேன்டா. தெரியுமா? நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா. எனக்கு தேவையே இல்லடா. இந்த உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா?
உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா?
இந்த நாய் வாளுக்கு எவ்வளவு தின்ன கொடுத்தீங்க மாட்டா சல்லி அனுப்பி இந்த நாய் வாளுக்கு, இந்த நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய நாய் வாளுக்கு.